ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவா நிறைய ஆண்களுக்கு விரைப்பு தன்மை பிரச்சனை அதிகமாகவே இருக்கிறது. ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை பிரச்சனை இருக்கிறது என்றால் தேங்காய் எண்ணெயை தொப்புளில் வைத்து மசாஜ் செய்தால் சரியாகும் என்று டாக்டர் தீபா அருளாளன் கூறுகிறார். அது மட்டுமல்ல, தேங்காய் எண்ணெயை தொப்புளில் வைத்து மசாஜ் செய்வதன் மூலம் பல குறைபாடுகள், நோய்கள் சரியாகும் என்று பரிந்துரைக்கிறார். எல்லா எண்ணெய்களையும் பயன்படுத்தும் போது என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் எல்லாம் கிடைக்குமோ அவை எல்லாமே தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தும் போது அதில் கிடைக்கும் என்று டாக்டர் தீபா அருளாளன் கூறுகிறார். தேங்காய் எண்ணெய் தொப்புளில் வைத்து ஒரு நிமிடம் மசாஜ் செய்யுங்கள். வயிறு முழுவதும் தடவுங்கள். இப்படி நாற்பத்தி எட்டு நாள் தடவ வேண்டும். அதற்கு பிறகு வாரத்திற்கு இரண்டு நாள் தடவினால் போதும். இப்படி தொப்புளில் தேங்காய் எண்ணெய் தடவி மசாஜ் செய்வதன் மூலம் உடல் சூட்டினால் வரும் பிரச்சனைகள், சரும நோயினால் வரும் பிரச்சனைகள், நீரிழிவு நோயினால் ஏற்படக்கூடிய சூடு, ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி, விந்து முந்துதல், விரைப்புத்தன்மை குறைவு, சீக்கிரமாகவே விந்து வெளியேறுதல் போன்ற பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு கிடைக்கும். அதோடு பெண்களுக்கு ஏற்படுகிற வெள்ளைப்படுதல், கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளும் சரியாகும் என்று டாக்டர் தீபா அருளாளன் கூறுகிறார். தேங்காய் எண்ணெய் தடவுவது மட்டுமல்லாமல் உணவு முறை மாற்றம், ஹோமியோபதி மருத்துவம் என அளிப்பதன் மூலமும் ஆண்மை குறைபாடு பிரச்சனை சரியாகும் என்று டாக்டர் தீபா அருளாளன் கூறுகிறார். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்க.